Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயலக்ஷ்மி. இன்றைக்கி மார்கழி 1 அன்னைக்கு நான் செஞ்ச பூஜையையும் இந்த மார்கழி மாதம் எனக்கு கொடுத்த பல அற்புதங்களையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். கடைசி வரைக்கும் பாருங்கள். தமிழ் மாதங்களிலேயே ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம்னா அது மார்கழி மாதம்னு சொல்லலாம். இதை இன்னும் ஷார்ட்டாக ஸ்வீட்டாக சொல்லணும்னா கிருஷ்ண பரமாத்மாவே மாதங்களில் நான் மார்கழின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு மேலே மார்கழியை இன்னும் சிறப்பாக விவரிக்கிறதுக்கு என்னால் முடியலை. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழியில் நாம் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனைக்கும் பல மடங்கு பலன் கிடைக்கிறதா ஐதீகம். இந்த மாதத்தில் நாம் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிற பூஜைக்கு நம்ம தலையெழுத்தையே மாற்றி எழுதக்கூடிய அளவுக்கு பவர் இருக்குன்னா நீங்கள் நம்புவீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உண்மையாகவே என்னோட தலையெழுத்தை மாற்றி எழுதுனது இந்த brahmamuhurtha poojai. குறிப்பாக மார்கழி மாதம் வர்ற brahmamuhurtha poojai. நான் இதை உங்களுக்கு ஒவ்வொன்றா என்னோடய வாழ்க்கையில் நடந்த அற்புதங்கள் எல்லாம் ஒவ்வொன்றா ஷேர் பண்ணுறேன். கடைசி வரைக்கும் பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நான் செஞ்ச ஒவ்வொரு வேலைகளோட என்னோட இந்த வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். வழக்கமாக 4 மணிக்கு எழும்புறேன்னா அன்னைக்கு 3 மணிக்கே ஏனோ முழிப்பு வந்துட்டு கடவுள் புண்ணியத்தில். முந்தின நாள் வரைக்கும் சளி, காய்ச்சல், குளிர் அப்படின்னு சொல்லிட்டு மூடிக்கிட்டு இருந்தேன்னா எப்படி தான் அன்னைக்கு முழிச்சேன்னு எனக்கே தெரியல. உண்மையாகவே இதுவும் கடவுளோட அற்புதங்களில் ஒன்று தான். 3 மணிக்கு எழும்பி வீடெல்லாம் சுத்தம் செஞ்சு மனசுக்கு பிடிச்ச கோலத்தையும் போட்டு அதுக்கு கலரையும் போட்டு நல்லபடியாக பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கும் ஏற்றி வச்சுட்டேன். மார்கழி 1 ஞாயிற்றுக்கிழமை இந்த முறை பிறந்ததுனால இன்னுமே எனக்கு கூடுதல் சிறப்பு. வழக்கமாக உள்ள சுறுசுறுப்பை விட கூடுதலான சுறுசுறுப்போடு தான் அந்த நாள் எனக்கு அன்றைக்கி ஸ்டார்ட் ஆச்சு. காலையிலேயே சாமிக்கு பூவெல்லாம் வச்சு சாயந்தரம் பண்ணக்கூடிய பாதி பூஜையை காலையிலேயே முடித்த மாதிரி தான். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமைனா நாங்கள் குலதெய்வத்துக்கு சாயந்தரம் கும்பிட்றனால அப்போ தான் பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணுறது. அன்னைக்கு மார்கழி 1 நாளை விடிய காலையிலேயே வச்சு சாமிக்கு திருப்தியாக ஒரு பூஜையை பண்ணி முடிச்சிட்டோம். மார்கழி மாதத்தில் வர பிரம்ம முகூர்த்தத்தில் தான் தேவர்களும் கண் விழிக்கிறனால நாம் வேண்டுற அத்தனையும் கண்டிப்பாக நிறைவேறுங்கிறது தான் ஒரு நம்பிக்கை. அதனால தான் அதிகாலையிலேயே எழும்பி நீராடி கடவுளை வந்து வழிபடணும்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் வகுத்திருக்காங்க. அது மட்டுமே காரணம் கிடையாது. ஆன்மீக வழியில் உள்ளவங்களுக்கு இது காரணம். அறிவியல் பூர்வமாகவும் இந்த மார்கழி மாதம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா ஓசோன் படலத்திலேருந்து நம்மளுக்கு சுத்தமான பிராணவாயு இந்த மாதத்தில் தான் நம்மளுக்கு முழுமையாக நம்ம பூமியை வந்து அடையும். அதை காற்று நம்ம மேலே படணுங்கிறக்காக அதிகாலையில் எழும்பி பெண்கள் எல்லாம் குளிச்சுட்டு கோலம் போடணும். ஆண்களாக இருந்தால் குளிச்சுட்டு கோயிலில் பஜனை நடக்கும், அது தெரு தெருவாக முன்னாடி காலத்தில் போவாங்க, அந்த மாதிரி கலந்துக்கிடணும்னு சொல்லிட்டு வகுத்துருக்காங்க. ஆனால் இப்போ உள்ள காலத்தில் பஜனைக்கெலாம் பசங்க யாரும் அவ்வளோவா போகிறதில்ல. ஆனால் பெண்களுக்கு நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இருக்குது. நம்ம வாசலில் அழகாக கோலம் போட்டு அந்த தூய்மையான காற்றையும் நம்ம சுவாசிக்கலாம். இந்த பூமியில் பிறந்த அத்தனை உயிர்களுக்கும் அது இயங்குறதுக்கு ஒரே சக்தி கண்டிப்பாக தேவைப்படும். அப்படிப்பட்ட சக்தியை நாம் முழுமையாக பெறுறதுக்கு உதவுற ஒரு மாதம்னா இந்த மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த வேலை. அதனால் கண்டிப்பாக நாம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழும்பி நம்ம உடலுக்கு தேவையான சார்ஜை ஏற்றிக்கிடலாம். மார்கழி 1 அன்னைக்கு காலையில் நல்லபடியாக பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றி அன்னைக்கு சாமிக்கு பிரசாதமாக பொங்கலும் நெய்வேத்தியமாக வைக்கலான்னு சொல்லிட்டு வெண்பொங்கலுக்கு தேவையான பருப்பை முதல்ல வறுத்து ஊற வச்சுக்கிட்டேன். அப்படியே எங்களுக்கும் சேர்த்து ஒரு காஃபியையும் போட்டு காலையிலே காஃபியும் குடித்தாச்சு. சூரிய உதயத்துக்கு முன்னாடியே பூஜை செஞ்சு சாம்பிராணியெல்லாம் காட்டி அந்த வீடே கம கமன்னு ஒரு வாசனையோட அந்த விடியலுக்காக காத்துட்ருக்கிற சுகம் அதை அனுபவிக்கிறவங்களுக்கு நல்லாவே புரியும். ஓரளவுக்கு விவரம் தெரிகிற வயசுலேருந்தே இந்த மார்கழி மாதம் எழும்புற பழக்கம் உண்டு. ஏன்னா எங்கள் அம்மா மார்கழி பூஜை பண்ணுவாங்க, கோயிலுக்கு போவாங்க. அதனால் காலையிலே நாங்கள் எழும்பிடுவோம் பூஜை பண்ணுறதுக்காக இல்லை, பொதுவாக நான் எழும்புறது கோலம் போடுறதுக்காக தான். ஏன்னா எனக்கு சின்ன வயசுலேருந்து கோலம் போடுறதுன்னா அப்படி ஒரு பிரியம். நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்சதுன்னு சில சொல்லுவாங்கள்ல, அதில் இந்த கோலம் போடுறதும் எனக்கு ஒன்று. எப்பயாவது நானும் தோன்ற நேரம் அம்மா கூட சேர்ந்து கோயிலுக்கு போவோம். எதுக்காகனா பொங்கல் சாப்பிட்றதுக்காக. அப்படி தான் என்னோடய வாழ்க்கையில் மார்கழி மாதம் ஸ்டார்ட் ஆச்சு. ஆனால் ஒரு வயசுக்கு அப்புறம் மார்கழி மாதத்தோட பலன் தெரிஞ்சு நானும் அம்மா கூட தொடர்ந்து கோயிலுக்கு போக ஆரம்பித்தேன். அதுக்கு காரணம் இல்லாமல் இல்லை. பொதுவாகவே பொம்பளை பிள்ளைங்களா பிறந்தேன்னா ஒரு வயசு வரைக்கும் தான் நம்மளுக்கு நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்வு. கல்யாண வயசு எட்ட மோச்சில் 1008 பிரச்சனைகள் அப்போ தான் புதுசாக பெஞ்ச மழையில் முளைக்கிற காளான் மாதிரி முளைக்கும். ஜாதகம் சரியில்லை, நட்சத்திரம் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லிட்டு அப்படி தான் என்னோட நட்சத்திரத்தை காரணம் காட்டி என்னை மட்டும் வேதனைப்படுத்தினது இல்லாமல் சில உறவுகள் அம்மா அப்பா ரெண்டு பேரையும் சேர்த்தே வேதனைப்படுத்தினாங்க. இவளுக்கு கல்யாணமே ஆகாது, அதுவும் எங்கள் வீட்டில் நானும் பொம்பளை பிள்ளைங்க, நான் தான் மூத்த பிள்ளைனா அந்த நிலைமை எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். இவளுக்கு கல்யாணம் பண்ணுறதை யோசிக்காமல் அடுத்த பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணுறதை யோசிங்க. இந்த மாதிரியெல்லாம் வார்த்தைகளை கேட்கும் போச்சுல பெற்றவங்க யாருக்கும் நிம்மதி இருக்காது. அப்படி நிம்மதி இல்லாத மனசோட தான் அம்மாவும் நானும் மார்கழி பூஜை பண்ணணும். அம்மா எனக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கிட்டாங்க. நான் நல்லா கணவர் வேணும்னு வேண்டிக்கிட்டேன் சாமிக்கிட்டேன். சொன்னால் நம்புவீங்களான்னு எனக்கு தெரியல. அடுத்த வருஷம் மார்கழி வர்றதுக்கு முன்னாடியே கார்த்திகை மாதமே எனக்கு நல்லபடியாக 20 நாளில் பொண்ணு பார்த்து பூ வச்சு நிச்சயம் பண்ணி கல்யாணம் முடிச்சாச்சு. 20 நாள் என்னோட கல்யாணம் முடிவாச்சுன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வேக வேகமாக எனக்கு எல்லாமே நடந்து மார்கழி மாதத்தில் என் பிள்ளையும் என் வயிற்றுல வந்துட்டான். அந்த அளவுக்கு இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையோட பலன் அவ்வளோ அள்ள அள்ள குறையாத மாதிரி தான் என் வாழ்க்கையில் கிடச்சிது. 30 வயசு ஆனாலும் கல்யாணம் ஆகாதுன்னு சொன்னவங்க முன்னாடி 25 வயசுலேயே கல்யாணம், 26வது வயசுலேயே என்னோட பையன் என் கையில். எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். இந்த சந்தோஷத்தை சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை எனக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கார்த்திகை மாதம் என் வாழ்க்கையில் நிறைய அற்புதங்களை கொண்டு சேர்த்துருக்குன்னு. அந்த அற்புதங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு காரணமாக இருந்தது இந்த மார்கழி மாதம்தான். இந்த வீடியோவை யாராவது கல்யாணம் ஆகலைன்னு நினச்சி கஷ்டத்தோடு பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக நம்பிக்கையோடு இந்த மார்கழி பூஜையை பண்ணுங்க. உங்களுக்கு நீங்கள் நினச்சதை விட நல்ல வாழ்க்கையை கடவுள் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும், நம்புங்க. என் வாழ்க்கையில் இது மாதிரி எத்தனையோ இது நடந்திருக்கு. நான் அதை ஒவ்வொன்றா சொல்கிறேன். அன்னைக்கு காலையில் நல்லபடியாக நெய்வேத்தியத்துக்கு வெண்பொங்கலையும் செஞ்சு சாமிக்கு வச்சு கற்பூர ஆரத்தி காமிச்சு பூஜையை நிறைவு பண்ணியாச்சு. பூஜை முடித்த கையோட எங்களுக்காக காத்துட்ருக்க சில ஜீவன்களுக்கு சாப்பாடு கொடுக்க மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. காலையிலே காக்காக்கு சாதம் கொண்டு வச்சேன்னா எங்களுக்கு நம்பி சில ஜீவன்கள் உயிர் வாழுது, அவங்க எல்லாம் காலையிலே வந்துடுவாங்க. மார்கழி மாதம்னாலே ஸ்பெஷலு அது பனி பெய்கிறது. ஆனால் இன்னும் பனி பெய்ய ஸ்டார்ட் பண்ணலை. கார்த்திகை மாதம் ஒரு நாள் வந்தது, அந்த பனிக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்னே சொல்லலாம். எனக்கு அந்த பனியை பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் அன்னைக்கு காலையிலே நல்லபடியாக பிரகாசமாக சூரிய பகவான் காலையிலே வந்துட்டாங்க. என்னோடய வீடியோஸை பார்க்குறவங்களுக்கு தெரியும், சூரியனை பார்த்தாலே எனக்கு செம குஷி ஆயிரும். நான் என் வாழ்க்கையிலேருந்து தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, பிரபஞ்சத்தை நாம் நேசித்தா கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் நமக்கு பிடிச்சதை நம்மக்கிட்ட கொண்டு சேர்க்கணும்னு. அப்படி இந்த பிரபஞ்சம் முதல்ல என்கிட்ட வந்து சேர்த்தது சூரிய பகவானோட பேர்லேயே இருக்கிற என்னோட கணவர். உங்கள் எல்லாருக்கும் தெரியும் சூரியன்னா எனக்கு எவ்வளோ பிடிக்கணும், நான் ஒரு வெயில் பிரியைன்னு. அதே பேர்லேயே எனக்கு என்னோட கணவரும் அமைஞ்சாங்கன்னா அந்த சந்தோஷம் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. அப்படி ஒரு சந்தோஷத்தை எனக்கு இந்த பிரபஞ்சம் கொடுத்துச்சு. எல்லாரும் கல்யாணம் முடிஞ்சோடனே ஹனிமூன் போவாங்க. ஆனால் என்னோட வீட்டுக்காரர் ரொம்ப ஸ்பெஷல். என்னை மொத மொத திருப்பதிக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அது வரைக்கும் பெருசாக நான் பெருமாளை வேண்டினது கிடையாது. ஏன்னா நாங்கள் சிவன் வழியிலே வளர்ந்தவங்க. எந்த வேண்டுதல்னாலும் பிள்ளையார், முருகன், பார்வதியம்மா அப்படி தான் வைக்கிறது. அதனால் எனக்கு வந்து பெருமாளை எப்படி கும்பிடணும்னு கூட தெரியாது. அப்பேற்பட்ட எனக்கே என்ன ஒரு பக்தியை ஆக்குறதுக்கு அந்த பெருமாள் நடத்தின நாடகங்கள்லாம் எக்கச்சக்கம். அதெல்லாம் சொல்லணும்னா இவ்வளோ இந்த வீடியோலாம் போதாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் என் வாழ்க்கையில் நடந்த சில பெரிய விஷயங்களை மட்டும் உங்ககிட்ட சொல்கிறேன். மார்கழி மாதம் அதிகாலை வேளை பிரம்ம முகூர்த்தத்தில் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு ஒரு ஆரத்தி காமிப்பாங்களாம். ஆரத்தி காமிக்கிற நேரத்தில் நாங்கள் சாமி முன்னாடி நிற்கிறோம். இத்தனைக்கும் ஃப்ரீ தரிசனம் தான். ஒரு நாள் ஃபுல்லாக கவுண்டரில் அடைச்சி போட்டு அடுத்த நாள் காலையில் எங்களுக்கு தரிசனம் கிடைக்கிது. அப்படி ஒரு தரிசனம் அத்தனை வருஷத்தில் என் வீட்டுக்காருக்கு கிடைச்சதே இல்லைன்னு சொன்னாங்க. உன் புண்ணியத்தில் எனக்கு அது கிடைச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தைங்களெல்லாம் கேட்கறதுக்கு கூட கொடுத்து வச்சிருக்கணும் தான் எனக்கு தோணுது. அப்படி தரிசனம் கொடுத்த பெருமாள் கிட்ட நான் கேட்டது ஒன்றே ஒன்று தான். அந்த பெருமாளே எனக்கு பிள்ளையாக வந்து பிறக்கணும்னு நான் கேட்டுட்டு வந்தேன். விளையாட்டாக கேட்டேன். ஆனால் எனக்கு அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கும்னு நம்பிக்கை இல்லை. ஏன்னா எங்கள் வீட்டில் நாலுமே பொம்பளை பிள்ளைங்க. நாங்கள் ஆம்பளை பிள்ளைக்கு அம்மா அப்பா ரொம்ப தவமாக தவம் இருந்திருக்காங்க. அதனால் அவங்களுக்கு அந்த பாக்கியம் தான் கிடைக்கல. பேரனாவது கிடைக்கட்டுமேன்னு சொல்லி அவங்களுக்காக என்னை வேண்ட சொன்னாங்க என் வீட்டுக்காரர். ஏன்னா எனக்கு பொம்பளை பிள்ளை தான் ரொம்ப பிடிக்கும். அவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இந்த பெருமாள் சக்தி வாய்ந்த பெருமாள், நீ கேட்டது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் நான் பெருமாள் கிட்ட அதை தான் கேட்டேன். உண்மையாக சொன்னால் அந்த பெருமாள் வந்து என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. அடுத்த வருஷம் மார்கழி வர்றதுக்கு முன்னாடியே பேரையும் கொடுத்து என் பையனையும் எனக்கு கொடுத்தாங்க. என் பையனுக்கு பேர் நான் செலக்ட் பண்ணல, எனக்கு உள்ளுணர்வுலேயே எனக்கு பையன்தான் பிறக்கும், அவன் பையனுக்கு ஸ்ரீனிவாசன் பேர் வைக்கணும்னு உள் மனசே சொல்ல ஆரம்பிச்சுட்டு, அப்படி அந்த மார்கழி மாத பூஜையால் எனக்கு கிடைச்ச ரெண்டாவது அற்புதம் என்னோட பையன் ஸ்ரீனிவாஸ். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், வழக்கமாக ஞாயிற்றுக்கிழமைனாலே நாங்கள் போகிறது பெருமாள் கோயில். அப்படி அந்த வாரமும் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு போயிருந்த கோயில் சிங்கப்பெருமாள் கோயில் தான். நரசிம்மர் பார்க்க தான் போயிருந்தோம். நரசிம்மர் வந்து எனக்கு எப்படி சொல்கிறதுனா, எனக்கு அப்பா போல். எனக்கு சமீபத்தில் தான் அப்பா இறந்தாங்க. எனக்கு என் அப்பா ஸ்தானத்தில் நான் வச்சு பார்க்குற ஒரு சாமின்னா அது இந்த நரசிம்மர் தான். அங்கே போய் பார்த்துட்டு வந்தால் எனக்கு எங்கள் அப்பா கிட்ட பேசிட்டு வந்த மாதிரியும், அப்பா கூட இருந்துட்டு இருந்த மாதிரியும் அப்படி ஒரு சந்தோஷம் எனக்கு கிடைக்கும். அதனால் பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் ப்ரிஃபர் பண்ணுறது இந்த நரசிம்மர் கோயிலுக்கு தான். அதுவும் மார்கழி 1 அன்னைக்கே பெருமாளோட தரிசனம் கிடச்சிருக்குது. இன்னுமே சிறப்பு தான். அங்கேயே மத்தியான சாப்பாடையும் முடிச்சுட்டு வந்துடுவோம். அங்கே வந்து மிளகு தோசை ரொம்ப ஸ்பெஷலு. நீங்கள் யாராவது அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே அங்கே ஆளுக்கு ஒரு தோசையை வாங்கி சாப்பிட்டதுலேயே வயிறு ஃபுல்லு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயந்தரம் எங்கள் குலதெய்வ பூஜைக்கு ரெடி பண்ணுறதுக்கு சர்க்கரை பொங்கல் நைட் சாயந்தரமாக வச்சேன். என் வாழ்க்கையில் கிடைச்ச மூணாவது அற்புதம் என்னோட பொண்ணு. 6 வருஷம் கழித்து தவமாக தவம் இருந்து பிறந்தவா. அவளுக்கு கொடுத்த டேட்டும் மார்கழி மாதத்தில் தான். ஆனால் அவள் கொஞ்சம் சீக்கிரமாக கார்த்திகை கடைசியிலே ஓடி வந்துட்டா. அவள் வயிற்றுல இருக்க மூச்சில் எனக்கு பிடிச்சவங்க எல்லாரும் சொல்லுவாங்க, உனக்கு ஆண்டாளே வந்து பிறப்பாங்கன்னு. அப்படியே லட்சுமி தேவியோட அம்சத்தோடு வந்து பிறந்தா என் பொண்ணு காருண்யா. அவளுக்கும் கடவுள் கனவுல கொடுத்த பேர் தான். பொதுவாக குழந்தை பாக்கியம் வந்து நம்மளுக்கு கடவுள் கொடுக்குற வரம். அந்த வரம் எனக்கு brahmamuhurtha poojai மார்கழி மாதம் பண்ணினால கிடைச்சது. அதனால் குழந்தை வேண்டி காத்திருக்கிறவங்க கண்டிப்பாக நம்பிக்கையோடு உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை நீங்கள் வேண்டுங்க. பெருமாளை தான் வேண்டணும்னு இல்லை, உங்கள் மனசுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை நம்பிக்கையோடு வேண்டுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனையோட பலன் கிடைக்கும். உங்களுக்காக நானும் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி இந்த யூடியூப் சேனல் தொடங்கி இத்தனை உறவுகளோட என்னோட மனசில் உள்ளதெல்லாம் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததும் இதே brahmamuhurtha poojai தான். அன்பான உறவுகள் இல்லாமல் தவிச்சிட்டு இருந்த எனக்கு பல அன்பான உறவுகள் இந்த யூடியூப் மூலயமா இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுத்துருக்கு. அப்படி என் மேலே உண்மையான பாசத்தோட பழகிற அத்தனை நல்லுள்ளவங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்தில். உங்கள் எல்லாருக்குமே பிடிச்ச பால்கனி கூட இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் கேட்டு கிடைச்சது தான். ஏன்னா நாங்கள் முதல்ல எங்களோட வாழ்க்கையை தொடங்கினது ஒரு சின்ன வாடகையில் நிற்கிறக்கு மட்டுமே இடம் இருக்கிற ஒரு பால்கனி கொண்ட வீட்டில் தான் நாங்கள் குடியிருந்தோம். சிங்கிள் பெட்ரூம் தான். கோலம் போட்டு அதை மிதிச்சிட்டு தான் கிராஸ் பண்ணணும் வழியையே. அந்த மாதிரி உள்ள வீட்டில் தான் என்னோடய வாழ்க்கை தொடங்கிச்சு. அப்போல்லாம் நான் வேண்டுனது ஒன்றே ஒன்று தான், எனக்கு பெரிய பால்கனி வேணும், மனசுக்கு பிடிச்ச மாதிரி கோலம் போடணும்னு. அந்த நேரங்களில் நான் மார்கழி மாதத்தில் வேண்டுனது இந்த வேண்டுதல் தான். அந்த வேண்டுதலும் கடவுள் புண்ணியத்தில் எனக்கு நல்லபடியாகவே கிடச்சிச்சு. உங்களுக்கே தெரியும் என்னோடய பால்கனி உங்களுக்கு இவ்வளோ பிடிக்கும் போச்சுல எனக்கு அது எவ்வளோ பிடிக்கும்னு. அப்படி நான் கேட்ட எல்லா வரங்களையுமே எனக்கு ஓரளவுக்கு இல்லை, நல்லாவே கொடுத்தது இந்த மார்கழி மாத brahmamuhurtha poojai. இந்த பூஜையை பற்றி சொல்லணுன்னா எனக்கு இந்த ஒரு வீடியோ போதாது, சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ அற்புதமான மாதம். எவ்வளவு சிறப்பு வாய்ந்த மார்கழி 1 அன்னைக்கு எங்களோட குலதெய்வ பூஜையும் நல்லபடியாக பிரசாதம்லாம் செஞ்சு வச்சு சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். இந்த மார்கழி மாதத்தோட சிறப்புகளை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டெய்லி ஒரு ஒரு ஷார்ட்ஸில் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். இது வரைக்கும் brahmamuhurtha poojai செய்யாதவங்க யாராவது உங்களுக்கு செய்யணும்னு ஆசை இருந்தால் கண்டிப்பாக இந்த மார்கழி மாதத்தில் தொடங்கி செய்யுங்க. 21 நாள் 48 நாள் முடியலனாலும் அட்லீஸ்ட் ஒரு 11 நாளாவது மனமுருகி நம்பிக்கையோட இந்த இறைவனை வேண்டுங்க. கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் பலிக்கும். கடவுள் வந்து நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறது உண்மையான அன்பையும் பக்தியையும் மட்டும்தான். வேறு எதுவும் அவர் பெருசாக எதிர்பார்க்கறது இல்லை. ஆண்டாள் போல நாமளும் உண்மையான உறுதியான எண்ணத்தோட கடவுளை வேண்டுனா நாம் வேண்டுனது அத்தனையும் கிடைக்கும். கடவுளோட ஆசீர்வாதமும் நம்மளுக்கு கிடைக்கும். ஆண்டாள் போல் வாழ்நாள் முழுவதும் பெருமாளை நினச்சி உருகின மாதிரி நம்மளுக்கு பக்தி செய்ய முடியலனாலும் அட்லீஸ்ட் இந்த மார்கழி மாதத்துலையாவது கடவுள் மேலே உருகி உருகி அன்பு செலுத்துவோம். அவர் மனசையும் உருக வைப்போம். கல்யாணத்துக்காக காத்துட்ருக்கவங்க, குழந்தைக்காக காத்துட்ருக்கவங்க, உங்கள் அத்தனை பேரோட வேண்டுதலும் அந்த இறைவன் காதில் போய் கேட்கட்டும். நானும் உங்களுக்காக கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணுறேன். உங்களோட வேண்டுதல்களும் நிறைவேறி வாழ்க்கையில் எல்லோரும் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு அந்த இறைவன் அருள் புரியட்டும். இவ்வளவு நேரம் இந்த மார்கழி brahmamuhurtha poojai என் வாழ்க்கையில் கொடுத்த பல அற்புதங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்பவே நன்றி. இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருந்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அன்னைக்கு நைட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு சிம்பிளாக ஒரு டிஃபனையும் முடிச்சுட்டு கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணி ஓரளவுக்கு எல்லா வேலையும் முடித்து அந்த மார்கழி 1 போனதே தெரியல. அவ்வளோ ஸ்பீடாக அவ்வளோ ஆக்டிவாக மனசில் நிறைவான சந்தோஷத்தோடு அந்த நாள் கடந்தது. இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுலேயும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ போர் அடிக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நல்லது எதாக இருந்தாலும் பகிர்ந்துக்கோங்க. மனசில் எது இருந்தாலும் ஒரு அக்காவா, தங்கச்சா, இல்லை பிள்ளையா, இல்லை ஃப்ரெண்டாக நினச்சி என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ பிடிக்கலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன நான் சரி செஞ்சுக்கிறேன்.
கூடிய சீக்கிரம் இதே போல் இன்ட்ரெஸ்டான விலாகோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் டெய்லி ஷார்ட்ஸில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ போட்டதுக்கு மெயின் காரணமே பக்தியில் நம்பிக்கை இல்லாதவங்க, கடவுள் அப்படி என்ன பெருசாக தர போகிறாங்கன்னு எண்ணம் யாருக்காவது இருந்ததுங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மனசை மாற்றிக்கோங்க. கடவுள் வந்து நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே நம்மளுக்கு தருவாங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சரியா?